அருள்மொழிக்கு 60 வயது என்று என்னால் கூட இன்னும் நம்ப முடியவில்லை. காரணம், எனக்கு 90 என்பதையே நான் நம்பவில்லை. நீங்கள் நம்புகிறீர்களோ என்னவோ எனக்கு தெரியாது. வயதுகளெல்லாம் வெறும் எண்ணிக்கை, அவ்வளவுதான். வாழ்க்கை வேறு, வயது வேறு. வாழ்க்கைக்கு அதன் மேம்பாட்டுக்கு உதவுமானால் வயதுகள் வாழ்த்தத்தக்கது. வயதுகள் வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்கு உதவவில்லையானால் அவற்றை அவ்வளவாக பொருட்படுத்த வேண்டிய தேவையில்லை. சிலர் வயதோடு சேர்ந்தே வளர்ந்து கொண்டிருப்பார்கள். சிலர் வளர்ந்திருப்பார்கள், ஆனால் வளராமல் இருப்பார்கள். வயது மட்டும் வளர்ந்திருக்கும். அதனால் வயதை கேட்பது கூட சில இடத்தில் அவ்வளவு விரும்பத்தக்கதாக நான் கருதுவதில்லை. யாரேனும் பார்த்து நம் வழக்கத்தில் என்ன கேட்பது முறை என்றால், உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ, ரெண்டாவது என்ன சம்பளம், இந்த ரெண்டு தான் கேட்பார்கள். மூன்றாவது கேட்டால் உடம்பு நல்லா இருக்குதா, நல்லா இல்லையோங்கிற கவலையோடு கேட்பது. இந்த கேள்விகளெல்லாம் தவிர்ப்பது நல்லது என்று நான் நினைப்பவன். வெளிநாடுகளில் கூட உங்களுக்கு வயது என்ன என்று கேட்கிற பழக்கம் கிடையாது சில நாடுகளில். ரஷ்யாவில் பார்த்து உங்களுக்கு வயது என்னன்னு கேட்க மாட்டான். உங்கள் குழந்தைக்கு என்ன வயதாகிறது என்று கேட்க மாட்டான். வயதானால் அது எப்படி குழந்தையாக இருக்கும்? அதான் வயதாகிவிட்டது. வயது என்று கேட்பதே மரபில்லை. My daughter is 3 summers old, 3 summers, she's of 3 summers. 3 கோடை காலங்களை நிறைவு செய்திருக்கிறாள். அப்படி கேட்பதுதான் வழக்கமே தவிர அவளுக்கு 3 வயசாயிடுச்சு என்று கேட்பது வழக்கம் இல்லை. அப்படி நம்முடைய நாட்டில் வயதை நினைத்து மகிழ்வதற்கும் ஒன்றும் இல்லை. இளமையிலேயே 39 வயதில் மறைந்துவிட்ட பாரதி என்ன மதிப்பு குறைந்தவனா? அந்த வயது வரலும் எழுதி கொண்டிருந்தார். 70 வயதை கடந்தும் பாரதிதாசன் எழுதி கொண்டிருந்தார். சில பேருக்கு வயது ஆக ஆக எழுத்தாளர்களுக்கு எழுத்து நின்றுவிடும், அது குறையில்லை. ஏற்கனவே அவர் எழுதியதை பயன்படுத்த வேண்டும், படிக்க வேண்டும். அதை படிக்காமல் புதிதாக பார்த்து இப்பொழுது என்ன எழுதுகிறீர்கள், அவர் எழுதுறதை விட்டுட்டார், ஜெயகாந்தன் எழுதுறதை விட்டுட்டார், வேண்டாம். அவர் எழுதின வரல உள்ளதை படிக்க வேண்டும், அதில் என்ன கிடைக்கிறது என்று பெற வேண்டும். சில எழுத்தாளர்களுக்கு வயது மூப்புனாலே எழுத முடியாது, அதுக்கு பேர் ரைட்டர்ஸ் பிளாக்மாங்க. எழுத்தாளர்களுக்கு வரக்கூடிய எழுத்து நின்று போவது ரைட்டர்ஸ் பிளாக், தடைபட்டு போவது. ஆனால் என்னை பொறுத்தவரை இன்றைக்கு எழுத முடிகிறது.
தினமும் காலையில் முகநூலில் ஒரு கவிதை போடுவேன். அன்றன்று சிந்திக்கக்கூடியதை கவிதையாக ஆக்கி விடுவது என்பது எனக்கு இயலக்கூடியதாக இருக்கிறது. 87 கவிதை நூல்களை தொகுத்து அமிர்த கணேசன் என்ற புதுவை பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர் வெளியிட்டிருக்கிறார். இப்பொழுது 91 நூல்களை தொகுத்து வெளியிடுகிறார். அவர் நினைக்கிறார், 100 கவிதை தொகுதிப்பு வந்தால் 100 தொகுதிகளை தொகுத்து விடுவேன் என்று. எனக்கு கூட ஒரு ஆசை, 90 மதிப்பெண் வாங்கினவன் 100 வாங்க மாட்டானா என்ன? 100ஐயும் பெற முடியும் என்பதுதான். அது உள்ள கால வரல சிறப்பாக வாழ்வது, மகிழ்வாக வாழ்வது. வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், துயரங்கள் வந்து போகலாம், உடல் குறைகள் ஏற்பட்டு நீங்கலாம். ஆனாலும் வாழ்க்கை அரிதானது. அதனால்தான் வால்ட் விட்மன் சொன்னான், I celebrate myself, I sing of myself. நான் என்னை கொண்டாடுகிறேன். I celebrate myself, I sing of myself. என்னை பாடுகிறேன், என்னை கொண்டாடுகிறேன். ஒவ்வொருவரும் தங்களை கொண்டாடி கொள்ள வேண்டும். Unto the last drop of life you must enjoy it. வாழ்க்கையின் கடைசி துளி கிடைக்கிற வரையிலும் வாழ்க்கையை அனுபவிப்பது, வாழ்க்கையை நுகர்வது. அப்படி வாழ்ந்தவர்களுடைய வழியில் வந்த பெண்மணிதான் எங்கள் arulmozhi. அண்ணாமலையும் நானும் ஒரே வகுப்பில், நான் அவருக்கு எனக்கு வயதில் ஒரு வயதில் குறைவானால் ஒரு வயது மேலே படித்து கொண்டிருந்தார். காரணம், அவர் ரெண்டாவது ஆண்டு படிக்கும் போது முதலாவது ஆண்டில் நான் போய் சேர்ந்தேன். அண்ணாமலையை போல ஒரு மனநிலை வாய்ந்த ஒரு மனிதர் உலகத்தில் பார்க்க முடியாது. எல்லாவற்றையும் விளையாட்டாய் எளிதாக எடுத்துக்கொண்டு நகருகிற வாழ்க்கையை கடத்தி கொண்டு போகிற ஒரு மனப்பான்மை உடையவர். கல்லூரியில் அப்படித்தான் விளையாட்டாக பேசுவார், நல்லா விளையாடுவார். என்னோட நான் பூப்பந்தாட்டத்தில் பரிசெல்லாம் பெற்றிருக்கிறேன், உங்களுக்கு பல பேருக்கு தெரியாது. வலைப்பந்தாட்டத்தில் மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கிறேன். கைப்பந்தாட்டத்தில் வாலிபால் விளையாடிருக்கிறேன். இவற்றிலெல்லாம் பரிசு பெற்றிருக்கிறேன் நான். ஒருவேளை அப்படி போயிருந்தால் அந்த ஒலிம்பிக் கூட நான் போயிருக்க கூடும். நான் ஒலிம்பிக்கு போகாதபடி தடுத்ததெல்லாம் தமிழும் தொல்காப்பியரும் தான். எனவே அப்படி இந்த விளையாட்டில் அண்ணாமலை நல்லா விளையாடுவார். அவர் வித்தியாசமான கோணமுடையவர். 4 பேர் நின்று விளையாடுற இடத்துல 2 பேர் 2 பேராக நின்றது, நடுவில் இடம் காலியாக இருக்கப்ப அங்கே ஒருத்தர் நிற்கலாமான்னு கேட்பார் அண்ணாமலை. அது விளையாடுற முறை இல்லைன்னா. அதே போல் கிரிக்கெட் பார்த்தோன்னு சொல்லுவார். என்ன இப்போ இவன் பந்து வீசுகிறான், அவன் அடிக்கிறான், அடித்தா 4 6ன்னு ஓட்டம் எடுக்கிறான்.
விளையாடுகிற போது பந்து வீசுன தப்பாக வீசினா இவன் ஏன் அவுட் ஆகலைன்னு கேட்பார். பந்து வீசுகிறவன் அவுட் ஆக போகணும்னு அவன் சொன்னான். இது நடக்கிற காரியமா? இப்படி அண்ணாமலை ஒரு வித்தியாசமான ஆள், முழுக்க முழுக்க திராவிட இயக்க கருத்துடைய ஒரு பகுத்தறிவாதி. ஆனால் அவரை விரும்பி நேசித்த பேராசிரியர் சடகோப ராமானுஜர் தீவிரமான வைணவ பக்தர். உங்களுக்கு தெரியுமோ தெரியலையே தெரியல, மாதக்கணக்கில் சடகோப ராமானுஜம் அண்ணாமலை வீட்டில் வந்து தங்குவார்.
ஆனால் ஆரியபவன் ஹோட்டல்ல இருந்தால் அவருக்கு சாப்பாடு.
சாப்பாடு ஆரியபவனில் கேட்பார். அவர் வைணவர், வைணவ நாமெல்லாம் போட்டுருப்பார், பஞ்சகச்சம் போட்டு தான் இருப்பார். அண்ணாமலையே கேள்வியாக பேசுவார், அண்ணாமலை அதுக்கு ஈடு கொடுத்து பேசுவார். தஞ்சையிலிருந்து புறப்பட்டால் அண்ணாமலை வீட்டில் போய் தங்குவார். அந்த உறவு, மாணவர் ஆசிரியர் உறவு அவ்வளோ வலுவாக இருந்தது. கடைசி வரல அண்ணாமலையை சடகோப ராமானுஜனார் மறக்கவில்லை. அதே போல் எங்கள் ராமநாத ஐயா ஈரோட்டுக்கு வந்தால் என்னுடைய அறையில் தங்குவார். எளிமையாக இருப்பார். சென்னைக்கு வந்தாலும் வருவார். வந்து விட்டு வீட்டில் சாப்பிட போகலாம், வேணாப்பா அது வேலைக்கு போயிட்டு வந்து தொந்தரவாக இருக்குது, வாணான் நாங்கள் கடை சாப்பிட்டுன்னு சொல்லுவார். அந்த ஒரு பக்குவமான ஒரு அணுகுமுறை வைத்திருப்பார் அண்ணாமலை. அப்படி சொல்லுவார். ஒரு தடவை வந்தார், வீட்டுக்கு வந்தார் சென்னையில். என்ன அண்ணாமலை திடீர்னு இல்லை, தலைமை ஆசிரியராக தமிழாசிரியர் போட வேண்டும் என்று எவ்வளோ போராடியாச்சு, ஒருத்தர் போட மாட்டேங்கிறாங்க, நாங்கள் ஒரு முடிவு எடுக்கலாம்னு இருக்கோம் அண்ணாமலை. என்ன முடிவு? எனக்கு அதிர்ச்சியாக இருந்து என்ன முடிவு? தமிழாசிரியர்லாம் இஸ்லாத்தில் சேர போவாங்க. இஸ்லாத்தில் சேர போகிறதுக்கும் தமிழாசிரியருக்கு தடை இருக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் எனக்கு உலகில். ஒரு மறுப்பை தெரிவிக்க வேணும், அதிர்ச்சியான ஒரு மறுப்பை தெரிவிக்க வேணும்னு நாம் எல்லாம் இஸ்லாத்தில் சேர்ந்துருவோம்னாரு. அது நல்லதுதான்ப்பா, அது கூட நல்லது தான், நமக்கும் நல்லது தான் சொன்னேன். அவன் அப்படி ஒரு வித்தியாசமாக சிந்திப்பார். என்கிட்ட நீ நான் தான் பேசுவார். அப்படி அண்ணாமலை வீட்டில் ஒரு உறுப்பினராகத்தான் நானும் இருந்தேன் என்று சொல்லலாம். அண்ணாமலையினுடைய பெயர்த்தி திருமணத்துக்கு, மகிழனுடைய மகள் திருமணம் சேலத்தில் நடைபெற்ற போது ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களும் வந்திருந்தார்கள். அப்பொழுது அண்ணாமலை உடல்நல சரியில்லாமல் படுத்திருந்தார். நானும் திருமணத்துக்கு போயிருக்கிறேன், நான் தான் வரவேற்புறேன்.
நீங்கள் தான் வரவேற்பு.
அவர் படுத்திருந்தார் அண்ணாமலை, எழுந்து உட்கார முடியல. திருமணம் நடக்கிற இடத்துலேயே பின்னால் நான் என்னை அழைத்து கொண்டு போனார்கள். என்ன அண்ணாமலை? நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். நான் நெகிழ்ந்து விட்டேன். நீ எனக்கு பதிலாக குடும்பத்து சார்பில் நீயே வரவேற்பு சொல்லிடினார். அண்ணாமலைக்கு பதிலாக அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினராக நின்று அன்று வரவேற்புரை சொன்னவன் நான்.
என்றால் அந்த அந்த பிணைப்பு, நட்பு, அன்பு, நேயம் இவையெல்லாம் வியக்கத்தக்கவை. அவற்றினுடைய அவருடைய மாற்றுருவங்களாகத்தான் இவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அண்ணாமலையுடைய மூத்த மகளாகட்டும், அருள்மொழியாகட்டும், அகிடனாகட்டும், மற்றவராகட்டும். அவர் பாரதிதாசனில் அளவு கடந்த ஈடுபாடு. பாரதிதாசன் அத்தனை குயில் ஏடுகளும் அவருக்கு உண்டு. ஒவ்வொன்றையும் தொகுத்து ஆண்டு வாரியாக தொகுத்து வைத்தார். ரெண்டு ஒன்று எனக்கு கொடுத்தார். அதை கொடுத்துட்டு சில சமயம் கேட்பார், கொடுக்க மாட்டியா திருப்பின்னு கேட்பார். கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி. அப்படி அண்ணாமலையோடு அந்த பழக்கம், அவர் பேசுவது, விளையாடு. ஒரு தடவை படித்திருக்கிற காலத்திலேயே திடீரென்று நான் எங்கள் பேராசிரியர் ராமநாத ஐயா என்னை கூப்பிட்டார். அவருடைய அலுவலகத்துக்கு நான் போனேன். திருநெல்வேலியில் ஒரு பேச்சு போட்டி நடக்குது, நீ போ அப்படின்னு சொன்னார். சரி. அப்போது எங்கள் பணியாளர் சாமிநாதன் அங்கே இருப்பார். மணி அடிக்கிறதெல்லாம் அவர் செய்வார் சாமிநாதன். அவர் கடைசி வரை நான் மறந்தது கிடையாது சாமிநாதன். ஆனால் அவரும் எப்பொழுதெல்லாம் தஞ்சைக்கு போகிறேன்னா என்னை பார்க்க வந்துடுவார். நான் மாணவன் தானே, அங்கே படித்தவன் தானே. ஆனாலும் என் மேலே ஒரு ஆசை, பார்க்க வந்து விடுவார். அப்போ ஏதோ இந்த மணி அடித்ததில் கோளாறு ஆகிடுச்சு. மாணவர்கள் சலசலப்பு. எத்தனாவது பாடவேளை, முதல் பாடவேளை இறுதியாக, ரெண்டாவது பாட தொடக்கமாக, மூணாவது பாடவேளை தொடக்கமானு குழப்பமாகி அவர் சாமிநாதனை கூப்பிட்டு கொஞ்சம் கடுமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். என்னப்பா இதெல்லாம் கூட பார்த்து. அப்போ பார்த்து நானும் நிற்கிறேன், சாமிநாதன் நிற்கிறார், அண்ணாமலை உள்ளே வந்தார். என்ன அண்ணாமலை, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டார். நான் வந்து கேட்டு போகலான்னு வந்தேன், வெளியில் போகணும், அது சம்பந்தம் கூப்பிட்டு பேசிட்டு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு. என்ன பேசுகிறேன்னு? இல்லைப்பா, மணி அடிக்கிறது சரி அடிக்கலப்பா, அதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, கல்லூரி நடத்துகிற போதெல்லாம் அப்படிலாம் இல்லை. அதுக்கு அண்ணாமலை சொன்னார், இந்த வேலையை வேணாங்கய்யா, இந்த தண்டவாளத்துண்டை தூக்கி எறிஞ்சிருங்க, மின்சாரம் மணி போட்டால் சரியாயிடும்னார். அதாவது மின்சார அந்த மனப்போக்கையை மாற்றி விட்டு எல்லா பள்ளிக்கூடங்கள் அந்த காலம் தண்டவாளத்துண்டை கட்டி அடிச்சு டங் டங் டங்னு அடிப்பான். இந்த தண்டவாளத்துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு மின்சார மணி போடுங்க, சாமிநாதன் ஒழுங்காக வேலை செய்வார். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர். அதில் arulmozhi குழந்தையிலிருந்து எனக்கு தெரியும். நான் கூட அண்ணாமலைக்கிட்ட வேடிக்கையாக பேசுவேன், எப்பவுமே கிண்டலாக பேசுவேன். அண்ணாமலை நல்லா படிக்கிறா பொண்ணு, நீ ஏதாவது சொல்லி கொடுத்து கெடுத்துறாதே, அவளாக இயல்பாக வளரட்டும், நீ ஏதாவது சொல்லி கொடுத்து கெடுத்த. நான் ஏன்ப்பா கெடுக்கிறேன், நான் பாரதிதாசன் மட்டும் தான் சொல்லி கொடுக்குறேன், அது கூட வேணாக்கிறியா அப்படின்னு கேட்டது. ஆனால் அப்படி தன்னளவில் படித்து முயன்று ஆங்கில முதுகலை வகுப்பும் படித்தவர் arulmozhi. சிறந்த வழக்கறிஞராக வந்து ஒரு கொள்கையோடு வாழ்வது என்பதை தேர்ந்தெடுப்பது கடினம்.
அது ஒரு பெண் கொள்கை பிடிப்போடு வாழ்வது என்பதே கடினமானது. பெண்களுக்கு பெரிய ஞானிகள், பெரிய பேரறிஞர்கள் கூட சிறந்த இடத்தை கொடுக்கல. உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ இல்லை. சாக்ரட்டிஸுடைய மாணவர் பிளாட்டோவுடைய ஐடியல் ரிப்பப்ளிக், ஒரு கற்பனை குடியரசு நாடு. அந்த பிளாட்டோனுடைய கற்பனை குடியரசு நாட்டில் என்னை போன்ற கவிஞர்களுக்கு கூட இடம் கிடையாது. கவிஞர்கள் என்ன இருக்கிறத பார்த்து எழுதுகிறாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டாங்க. சூரியன் இருந்தால் சூரியனை பார்த்து கவிதை எழுதுறான், நிலா வந்தால் நிலாவை பற்றி எழுதுறான், இல்லாததை எது எழுதலையவே. Imitative art is an inferior art which marries an inferior thing and brought forth inferior arts. அது நகலெடுக்கிற கலை, நகலெடுக்க என்பதற்காகவே பெற்றெடுக்கப்பட்ட கலை இது. அது ஒரு கலை அல்ல என்றது. அதனால் அவனுடைய குடியரசில் என்னை போன்ற கவிஞர்களுக்கு கூட இடம் கிடையாது. பிளாட்டோனுடைய ஐடியல் ரிப்பப்ளிக்கில் அவனுக்கு சீடன் இருந்தா பாருங்க, Aristotle, father of modern science, poetics எழுதுனவன். அவன் எல்லாவற்றுக்கும் அறிவு தந்தையாக கருதப்படுகிறவன். அவன் கூட பெண்களை மரியாதை கொடுத்து பேசலை. பெண்களுக்கு சொல்கிறார், பெண்கள் ஆண்களை விட தாழ்வானவர்கள் தான், வேறு வேறானவர்கள். பசி இருப்பதும் உணவு இருப்பதும் எப்படி வேறு வேறான நிலையோ, தாகம் இருப்பதும் தண்ணீர் இருப்பதும் எப்படி வேறு வேறான நிலையோ, அதுபோல் ஆண் வேறு பெண் வேறு என்று அது மட்டும் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. அதுக்கு மேலே சொன்னால் பெண்களுக்கு ஆண்களை விட பற்கள் குறைவுன்னா யார் சொன்னங்க? அரிஸ்டாட்டில். அவனுக்கு ரெண்டு பெண்டாட்டி, ஒருத்தி வாயால் திறந்து பார்த்துருக்க வேண்டாமா? ஒருத்தி கூட வாயை திறக்க விடலையோ. அப்படி பெரிய அறிவாளியாக இருந்தவர். ஆனால் நம்முடைய தந்தை periyar ஆணும் பெண்ணும் சமமானவர்கள். நீங்கள் பாருங்க எப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான். ஆண் உயிர்க்கு பெண் உயிர்க்குன்னு உயிர் ஆணா பெண்ணை பிரிக்கல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற போதே அது ஆணும் தான் பெண்ணும் தான். குலங்கள் வேறு சாதிகள் வேறு பிரிப்பது போல ஆண்கள் வேறு பெண்கள் வேறு என்று பிரிப்பது குலம் சாதி பிரிவு விட கொடுமையானதாக தொடர்ந்திருப்பதை நான் பார்க்கிறேன்.
அதே தந்தை பெரியாருடைய வழி. அவரே சந்திரசேகர்னு ஒரு அறிஞர் பேட்டி கண்டார், வானொலி பேட்டி, arulmozhi படிச்சிருப்பார். அப்போ சந்திரசேகர் கேட்கிறார், பெண்களெல்லாம் வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அதை பற்றி என்ன சொல்லுங்களையான்னு. periyar சொல்கிறார், அவர் ஆங்கிலத்தில் சொன்னார் periyar, 50-50 வச்சுக்கோ அப்படின்னாரு. 50 விழுக்காடு ஆணுக்குன்னா 50 விழுக்காடு பெண்ணுக்குன்னு சமமாக பிரித்து கொடுன்னு periyar சொன்னார். சந்திரசேகராட்ட அப்போ ஆண்கள்லாம் சண்டைக்கு வர மாட்டாங்களான்னு கேட்டார். ஏன் வர்றாங்க? உங்கள் அக்கா வேலைக்கு போனால் பிடிக்காதா உங்களுக்கு? உங்கள் தங்கச்சிக்கு வேலை கிடைச்சா வேணான்னு சொல்லுவீங்களா? உங்கள் பொண்ணுக்கு வேலை கிடைச்சா வேணான்னு சொல்லுவீங்களான்னு சொன்னேன். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையான்னு சந்திரசேகர் சொல்லிட்டார். சரியாக தான் கேட்கிறீர்கள். அப்படி அந்த வழியில் வந்து அது ஒரு முரண்பாடுகளை சந்திக்கிற மனப்பான்மை பெரும்பான்மையார் பேர் கிடையாது. இப்போ நர்த்தகியெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாருன்னா முரண்பாடுகளுக்கு எதிரில் எதிர் நீச்சம் போட்டு மேலே வந்தவர். கடினமானது, போராட்டமானது, மனத்தை தளரச் செய்வது, தாழ்வுணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருப்பது, இவற்றையெல்லாம் வென்று மேலே வருவது என்பது கடினம். அதிலும் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன், நான் சென்னிமலையில் பிறந்து வளர்ந்தவன். எங்கள் அப்பாவுக்கு பக்தி அதிகம், எங்கள் அம்மா தமிழ் நன்றாக படித்தவர்கள். அவர் படித்த நைடகம் என்னிடம் இருக்குது. எங்கள் அம்மா படித்த புத்தகம் ராமாயணம் எங்கிட்ட இருக்குது. 4000 தீப பிரபந்தம் இருக்குது, அஷ்ட பிரபந்தம் இருக்குது, பல நூல்கள் எங்கள் தாத்தா படித்த நூல்கள் எங்களிடம் இருக்கின்றன. ஆனால் சமூக நியமம் எப்படி என்று கேட்டால், அந்த காலத்தில் ஊர்களில் திராவிட இயக்கம்னா பயப்படுவாங்க. எங்கள் அப்பாவே எங்கள்கிட்ட சொல்லுவார், இந்த சூனா மானாக்காரங்கிட்ட போய் சேர்ந்துடாதாம், சுயமரியாதைக்காரர் கட்சியில் போய் சேராது. ஏன்னா அவன் சிந்திக்க வைப்பான், கேள்வி கேட்க வைப்பான், இருப்பதை எதிர்ப்பான், முரண்படுவான். அதில் ஆண்களுக்கே இப்படி இருக்குமானால் பெண்களுக்கு இன்னும் எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் என்னை அறியாமலே எப்படியோ 46களிலேயே எனக்கு வந்து பழக்கமான மூத்தவர்கள்லாம் திராவிட இயக்க சார்புடையவர்கள். அவர் படித்த புத்தகம் கூட ஒன்று இருக்குது, நான் அருள்மொழிக்கு ஒரு நாளைக்கு கொடுப்பேன் அந்த புத்தகம். அப்போ அந்த காலத்தில் தொகுக்கப்பட்ட 46 குழந்தை வேலுன்னு சென்னை மேலே இருந்த ஒருத்தர், அந்த ஊரில் பெரும்பான்மையான பேர் நானே சொல்ல எங்கள் விபூதி நகரம்னு சொல்லுவேன் சென்னை மலையை, விபூதி நகரம். அப்படி இருந்த ஊரில் ஒரு ஆண் எதிரான முரணான பெரியாரிய கருத்துக்களை ஏற்பதை விட கூடுதலான அறைகூவல்களை உடையது பெண்.
தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தனக்கானதாக வரித்து கொள்வது. அப்படி போராடினார் periyar, ஒவ்வொன்றுக்கும் போராடினார். ஆனால் அவர் போராட்டத்தில் பயன்படுத்திய மொழி சில பேரை துன்புறுத்தி இருக்கலாம். ஆனால் அவருடைய இதயமும் கொள்கையும் கோட்பாடும் எவரையும் துன்புறுத்துவதற்காக வந்ததல்ல, எல்லோரையும் சமன்படுத்துவதற்காக, எல்லோரையும் மேம்படுத்துவதற்காக, எல்லோரிலும் இருக்கிற வேறுபாடுகளை நீக்குவதற்காக periyar அப்படி போராடினார். அதனால்தான் எஸ்.வி. ராஜதுரை ஒரு முறை எழுதினார். உங்கள் பலருக்கு தெரிந்திருக்கலாம், பொது உடைமை கட்சியினுடைய மார்க்சிய சிந்தனையாளர் வீரமணி அவர் அறிவார்கள். கடந்த நூற்றாண்டினுடைய அரசியல் முகமாக இந்தியாவில் தெரிந்தது ஒரே ஒரு முகம், காந்தியினுடைய முகம். இந்தியாவுக்கான விடுதலை போராட்டத்தை புதிய கோணத்தில் வடிவமைத்தவர். அதைத்தான் நெல்சன் மண்டேலா பின்பற்றினார், மார்ட்டின் லூதர் கிங் பின்பற்றினார். அந்த காந்தியினுடைய முகம் எப்படி அரசியல் முகமாக உலகத்துக்கு விளக்கமாயிற்றோ, அப்படி இந்தியாவினுடைய சிந்தனை முகம் என்று ஒன்றை சொல்ல வேண்டுமானால் தந்தை periyar முகம்தான். புத்தருக்கு பிறகாக இந்த நாட்டில் தனித்த சிந்தனையும் முரண்பட்ட சிந்தனையும் விளக்கமான சிந்தனையும் உடையவராக இருந்தவர் தந்தை periyar தான் புத்தருக்கு பிறகு. அதனால் அந்த கட்சியில் இருப்பது என்பது எளிதானதில்லை. அவர் போராடிய பயன்களை கட்சியை தாண்டியவர்களும் இன்று அனுபவிக்கிறார்கள். அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு முறை எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு நான் கணவனை இழந்த பிறகு அதை என்னுடைய வடிவத்தில் கோலத்தில் வெளிப்படுத்தாமல் எப்பொழுதும் இருப்பது போல இயல்பாக பொட்டு வைத்துக் கொள்வதோ பூவை சூடிக்கொள்வதோ இன்றும் என்னால் முடிகிறது, நான் அனுமதிக்கப்படுகிறேன் என்றால் அது periyar எனக்கு பெற்றுக் கொடுத்தது என்று சிவசங்கரி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள். எனவே அந்த வழியில் வந்து போராடி வெற்றி பெற்றிருக்கிற தலைமை தகுதி வாய்ந்த ஒரு பெண்மணி நம்முடைய arulmozhi. தந்தை periyar பெண்கள் தலைமை பெற வேண்டும் என்று நினைத்தார். அதனால் தான் திராவிட இயக்கத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பிலே இன்றும் இருந்து வருகிறார். நல்ல படிப்பும் நல்ல பண்பும் நல்ல சிந்தனையும் நல்ல வாழ்க்கை போக்கும் உடையவர். அவர் இன்னும் நெடுங்காலம் வாழ்வார். அதுவரையிலும் நாம் இருந்து காண வேண்டும்.
இந்த குயில் பற்றி எனக்கு ஒரு சொல்ல வேண்டும் ரெண்டு வரியாதும். குயில்தான் எங்கள் வீட்டினுடைய செல்ல பெண் குழந்தை. வீட்டுக்கு வந்தால் வீட்டில் துணைவிக்கிட்ட கேட்டு மாக்கோலம் போடுவாள், இது போடுவாள், எல்லாம் வீட்டில் போடுவோம் ஒரு முறை வரும்போதும். அவருடைய நடன நிகழ்ச்சியில் நான் ஒரு நீண்ட கவிதை படித்தேன், மணிகண்டனுக்கு அனுப்பியிருந்தேன். அது தொடங்குகிற போதே இப்படி சொன்னேன், இது மரபை மாற்ற பிறந்த குழந்தை, குயில் என்றால் பாட வேண்டும், இங்கு ஆட வந்திருக்கிறது. ஏனென்றால் குயில் ஆட வேண்டுமே தவிர பாட வேண்டுமே தவிர ஆட வரக்கூடாது. குயில் இப்பொழுது ஆடுகிறது, இதே மரபு. இல்லை உரிமை வழக்கா குற்ற வழக்கா என்றால் இது நாடக வழக்கும் உலக வழக்கும் பார்த்து பாடுகிற பாடல் வழக்கை ஏற்றுக்கொண்டு ஆடுகிற குழந்தை வந்து. அதில் கடைசியில் அந்த கடைசி காட்சியில் நாட்டியத்தில் அந்த பெண்ணு வந்து குரத்தியாக வருவாள். எல்லாத்துக்கும் குறி சொல்லிக்கிட்டு போனேன். எனக்கு கூட ஒரு ஆசை, எனக்கு ஒரு குறி சொல்லிட்டு போயிருக்கலாம் இந்த பொண்ணு, சொல்லாத போயிட்டாளே என்று. அதில் சொன்னேன், குயில் மூலமாக இந்த பாரதியா வித்யா பவன் ஒரு குரத்தியிடம் ஒப்படைக்கப்பட்டதை பாராட்டுகிறேன். பாரதியா வித்யா பவனுக்கு ஒரு குரத்தி தலைமையாக முடியுமா? குரத்தியின் கையில் பாரதியா வித்யா பவனம் அந்த மாலை நேரத்தில் வந்து சேர்ந்ததை நான் வியந்து பார்க்கிறேன். அவள் எம்எல் படித்த பெண், நர்த்தகியினுடைய மாணாக்கி, தலை சிறந்த நாடக கலைஞராக எதிர்காலத்தில் வரக்கூடிய என்பதனால் அவள் அந்த பெண்ணையும் மனதார நான் உங்கள் அனைவர் சார்பிலும் வாழ்த்துகிறேன். குயிலும் வாழ்க, குயிலை பெற்ற அருளும் வாழ்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.